இதுதாங்க வெள்ளிங்கிரி மலையோட பேக் சைடு. சாமி இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோன்னா இங்கேருந்து அப்படியே ஃபுல்லாக டீலாக தான். ஸோ இங்கே வந்து தவம் பண்ணுறதுக்காக வருவாங்களாம். இது அப்படியே ஃபுல்லாக டீலாக தான். ஸோ இந்த பாறைக்கு கீழே இப்படி போனோன்னா இதில் ஒரு வழி, இவ்வளோ தான். ஸோ அந்த இடத்துல வேல் நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே அந்த இடத்துல தான் தவம் பண்ணுவாங்களாம். நான் இவ்வளோ நாள் இந்த இடத்த பார்த்ததே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ அந்த பாறை கிட்ட தான் நின்று தவம் பண்ணுவாங்களாம். இதுதான் அந்த தவம் பண்ணுற இடம். ஓம் நமக் சிவாயா. இங்கே மலை மேலே பூஜை பண்ணுறவங்க அவங்க பின்னாடி வழியாக அங்கே போயிட்டுருக்காங்க. இல்லை ஜூம் அந்த அவங்க குடம் வச்சுட்டு இறங்குறாங்க பாருங்கள். அவங்க இந்த மலை மேலே பூஜை பண்ணுறவங்க பின்னாடி வழியாக போய் தண்ணி எடுக்கிறதுக்காக போகிறாங்க. எவ்வளோ தூரம் போய் எடுத்துகிட்டு வரணும்னு தெரியல. அதோ அவங்க பாருங்கள், 2-3 குடம் எடுத்துகிட்டு அங்கே போகிறாங்க இல்லையா. ஸோ அது ரொம்ப இதில் இருக்குது. இதுதான் அந்த தவம் பண்ணுற இடம். இந்த பாறைக்கு அடியில் உட்காந்து தான் தவம் பண்ணுவாங்களாம். ஓம் நமக் சிவாயா. நான் இதுக்கப்புறம் கீழே போக விரும்பல. இதுதான் அந்த பாறைக்கு கீழே. ஓம் நமக் சிவாயா.
ரொம்ப அமைதியான ஒரு இடம். நிஜமாலுமே தியானம் பண்ணணும் அப்படின்னா ஒரு சூப்பரான இடம். நான் அப்படியே கேண்றேன், அந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓம் நமக் சிவாயா.